Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வெறும் வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருள் வச்சு சூப்பராக நல்லா சாஃப்டாக சுவையான பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நெய்யோ எண்ணெயோ பாலோ இல்லை பால் பவுடரோ கண்டென்ஸ்டு மில்கோ எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கப் தேங்காயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய்க்கு பின்னாடி இருக்கும் இல்லையா ப்ரௌன் கலர் தோல், அதை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பர்ஃபி நல்லா வெள்ளையாக வரும். ஏதாவது ஒரு கப்பை பயன்படுத்திக்கோங்க அளவுக்கு. இப்போ ஒரு கப் தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா துருவன மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். முதல்ல எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே எல்லா பொருளும் அளந்துக்கோங்க. நீங்கள் எந்த ரவை வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். முதல்ல அடுப்பை ஹை ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் வச்சு நல்லா ரவையை வறுத்து விடுங்க. நல்லா ரவை சூடாயிரும். அதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு வறுத்து கொடுங்க. மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வறுக்கணும். இப்போ இதை வறுக்கும்போது இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நல்ல வாசனை கொடுக்கும் பர்ஃபிக்கு. ஒரு வேளை உங்களுக்கு ஏலக்காயோடைய வாசனை பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கை விடாமல் ஒரு நாலு நிமிஷம் பொறுமையாக ரவை கரைஞ்சி போயிடாமல் கலர் மாறிடாமல் வறுத்து கொடுங்க. கலர் மாறாமல் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணுங்க. அப்போ தான் வந்து பர்ஃபி வெள்ளையாக வரும். நல்லா வறுப்பட்டதும் ஒரு தட்டில் கொட்டிட்டு அதே பேனில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு இதையும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தெடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும். நல்லா அதில் இருக்க ஈரப்பதம் போனால் போதும். நல்லா வறுத்துட்டு நம்ம பர்ஃபி செய்யும்போது பர்ஃபியை அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய்க்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது நீங்கள் சேர்க்குறீங்கன்னா வறுக்க தேவையில்லை, அப்படியே டைரெக்டாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு, ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அந்த ஏலக்காயெலாம் பவுடர் ஆயிரும். இது பொடி ரவைங்கிறதுனால லைட்டாக மட்டும் நான் அரைச்சி எடுக்கிறேன். நீங்கள் பெரிய ரவைனா நல்லா பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே நம்ம ஆற வச்சு வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காயும் போட்டுட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் ஆகிற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த தேங்காயிலிருந்தே உங்களுக்கு வந்து எண்ணெய் பசை வருங்க. அதனால் பர்ஃபிக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் அந்த தேங்காயில் இருக்க எண்ணெய் வந்து கையில் நல்லா தெரியும். இப்போ பர்ஃபி நம்ம செஞ்சதுக்கப்புறம் செட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு நல்லா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேனில் நம்ம வந்து தேங்காய் வறுத்தோம் இல்லையா, அதே பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். அளவான இனிப்பு போதும்னா ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை நல்லா இனிப்பாக சாப்பிடுவீங்கன்னா ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் ரவையும் சேர்த்துட்டு கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை வந்து அப்படியே கரைஞ்சி எல்லாமே ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வரும்.
இப்போ பாருங்கள், சர்க்கரை கரைய ஆரம்பிச்சிருக்கு. கலந்து விட்டுட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சிட்டு எல்லாமே ஒன்று சேர வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பேனில் ஒட்டாமல் இது நல்லா திரண்டு வரும். நீங்கள் கலந்து விடும்போதே உங்கள் கைக்கு அந்த கரண்டி வந்து கனமாக தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒட்டாமல் ஒன்று சேர திரண்டு வரும். இதுதான் சரியான பதம். இந்த பதத்தில் இறக்கும்போது தான் உங்களுக்கு பர்ஃபி வந்து கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு கொல கொலப்பாக இருக்க மாதிரி இருக்கும், செட் ஆகாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட் எடுத்து ஏற்கனவே நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்க தட்டில் வந்து சேர்த்துடலாம். உடனே எடுத்து சேர்த்துருங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டுட்டா கூட, ஆற விட்டுட்டா கூட எல்லாம் உங்களுக்கு கெட்டியாக உதிர்ந்து போயிடும். அதனால் சட்டுன்னு நீங்கள் தட்டில் மாற்றிட்டு இந்த மாதிரி சமப்படுத்தி கொடுத்துருங்க. ஈவனாக சமப்படுத்திட்டு இதுக்கு மேலே நீங்கள் பொடியாக கட் பண்ண நட்ஸு வந்து தூவலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். இந்த நம்ம ஏலக்காய் சேர்க்குறது, இந்த மாதிரி நட்ஸு தூவுறதுலாம் ஆப்ஷனல் தாங்க. இதுக்கு மெயினாக வெறும் தேங்காய், சர்க்கரை, ரவை இருந்தாலே போதும். இதுக்கு மேலே டூட்டி ஃப்ரூட்டியை நான் போட்டு விட்டுருக்கீங்க. போட்டுட்டு இந்த மாதிரி கரண்டியால் அழுத்தி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா உள்ளே போய் ஒட்டிக்கும், வெளியில் வராமல் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் சூடாக இருக்கும்போதே கத்தியால் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கொயராக கட் பண்ணுறேன். சூடாக இருக்கும்போது கட் பண்ணி விட்டுட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது கட் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி நெம்பி எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரவை தேங்காய் பர்ஃபி வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா அந்த ஏலக்காய் வாசனையோட கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.